மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இப்போ சினிமாங்கிற ஃபார்மேட்டுங்க மொத பாடல்களாக இருந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கும். பேசும் படமாக வந்து தமிழ்லேயே பேசாமல் தெலுங்கு பாடல்கள் பாடி, சமஸ்கிருத பாடல்கள் பாடி, அப்புறம் பேச ஆரம்பித்து பேசினாலும் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு புரியாத மாதிரி ஒரு தமிழில் பேசி, அதுக்கப்புறம் தான் இயல்பு தமிழுக்கு வந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு அறிஞர் அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் வந்ததுக்கப்புறம் அரசியல் பேசிச்சு, சமூக பிரச்சனைகளை சினிமா பேசிச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் புராணங்களை பற்றியும் சாமி படங்கள் பெரும்பாலும் கந்தன் கரண், அதாவது முருகனை பற்றி, சிவனை பற்றி, அந்த இதை பற்றி தான் மக்கள் பார்க்க விரும்புவாங்க. அப்படி தான் படமும் எடுத்தாங்க. அதனால் பாடல்களாக இருக்கும். ஸோ ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்திற்கு பிறகு பிரச்சனை வந்து மக்களோடு மக்கள் பிரச்சனையை பேசுகிறது, மக்களுக்கான அரசியலை பேசுவதுங்கிற மாதிரியான ஒரு பாங்கு வந்து வந்தது. இருந்தாலும் சினிமாங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட சட்டகத்துக்குள்ளே இருந்தது. இந்த ஆண் பெண் விவகாரத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம்ங்கிற அமைப்பை வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணுறது. அதாவது இன்றைக்கி சராசரியாக திருமணம்ங்கிற அமைப்பு இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி, சீரியலில் காமிக்கிற மாதிரி யானையை வச்சு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பிரம்மாண்டமாக இந்த ரெண்டு நாள் மூணு நாள் கொண்டாடுகிற பெரிய மார்வாடி சேட்டு விட்டு திருமணங்கள் மாதிரி எந்த திருமணமும் நடக்கிறது கிடையாது. அது கோடீஸ்வரர்கள் பண கொழுப்பெடுத்து திமிர் எடுத்து போய் பண்ணுறக்கூடிய திருமணங்கள். ஆனால் பெரும்பாலான சினிமாக்களில் திருமணம்னாலே ஒரு பெரிய ஏதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடு திருவிழாவாயிரும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு, அப்புறம் பாட்டு, ஆட்டம் பாட்டம், ஐயரு, மந்திரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களுடன் மட்டும்தான் திருமணம் நடந்தாலே அதுதான் அப்படின்னு. காதல் திருமணம் நடந்தால் கூட ஐயரையும் கடத்திட்டு வந்து காதல் திருமணம் பண்ணிக்க, தாலி கட்டுறதை அவர் சொல்லி மந்திரம் சொல்லி தான் நடத்தணும். இப்படியாக இங்கு இயல்பில் இல்லாததை கூட ஒரு உருவகப்படுத்தி இப்படி தான் திருமணம் இருக்கணும், இப்படித்தான் தாலி சடங்குகள் இருக்கணும், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் உருவப்படுத்துகின்ற ஒரு வேலையை இந்த தமிழ் சினிமா வந்து செஞ்சிருச்சு. தாலிக்கு முக்கியத்துவம் தரதா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஆம்பளை தான் வசதிங்கிறதா இருக்கட்டும், என்னதான் படிச்சிருந்தாலும் வீட்டுக்கு அவ வந்து பொம்பளை அடங்கி போகணும்னு இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ் சினிமா வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே புகுத்திருச்சு. ஸோ இந்த கான்செப்டில் நம்ம ரசிகர்கள் வந்து சினிமானாலே ஒரு ஆண்களுக்கானது, பெண்களே பார்த்தாலும் ஆம்பளை தான் வசதிங்கிற மைண்ட் செட்டோட பெண்கள் பார்க்கணுங்கிற அந்த புத்தியை திணிச்சிருச்சு. அந்த வகையில் இந்த சினிமாவில் இப்போது kamalahaasan அவர்களுடைய வரிகளில் ஒரு ஆல்பம் சாங் வந்திருக்கு, இனிமேல். இது வந்து பேசியிருக்கக்கூடிய அரசியல் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்துக்கான அரசியல்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் ஆனால் பேசப்பட வேண்டிய காலத்துக்கேற்ப ஒரு ஃபார்மேட் நான் பார்க்குறேன். ஏன் அதை ஃபார்மேட்டுன்னு சொல்கிறேன்னா, சினிமாவில் ஆண் பெண் காதல், டைவர்ஸ், திருமணம், கடைசியில் கணவனை கண்கண்ட தெய்வம், மணாளனை மங்கையின் பாக்கியம்னு உணர்ந்து முடிகிறதோட படங்கள் முடியும். இந்த படத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கிறது.
ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறது, ஒரு சினிமா தேட்டர் போகிறது, அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பாண்டு உருவாகிறது. அப்புறம் இந்த மாதிரியான உருவாகிற காதல்கள் நட்புல என்னென்ன மாதிரியான புரிதல் நிலைமை வருங்கிறத அந்த சினிமா மூலமாகவே அவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா ஒரு மேக்கிங் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அதை பார்த்துட்டு அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு ஒரு இவ்வளவு குறுகிய நிமிடத்தில் ஒரு லைஃப், ஒரு நட்பு, ஒரு காதல், அதுக்குள் காமம், திருமணம், ஒரு லிவிங் டுகெதர் எல்லாவற்றையும் காண்பித்து விடுவதுங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா சினிமாவை பொறுத்தவரையும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, short and neat, that is creativity. எவ்வளோ சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்கிறியோ அதுதான் கிரியேட்டிவிட்டி ஒரு விஷயத்தை. அந்த விதத்தில் இந்த படம் வந்து இவ்வளவு எளிமையாக ஒரு லைஃப் ஸ்பேன், ஒரு வாழ்க்கை சுழற்சியை சொல்லுது, ஒரு திருமண வாழ்க்கையை சொல்லுது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் என்றவுடன் அங்கே வந்து பேரண்ட்ஸையோ சொந்தக்காரங்களையோ சடங்குகளையோ ஐயரையோ மந்திரங்களோ இல்லை. தன்னை நலம்னா நலன் விரும்பிகளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு நாலஞ்சு பேரை வச்சு அவங்க பதிவு திருமணம் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிற மாதிரி, அவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு சொந்த தொழில் பண்ணுற மாதிரியோ அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரியோ இயல்பாக காண்பிக்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கி இயல்பாக குடும்பங்களில் பெண்கள் இப்படி தான் இருக்கிறாங்க, தங்கள் வாழ்க்கை துணையை இப்படி தான் தேடிக்கிறாங்க. ஆனால் சினிமாலையும் சீரியல்லையும் செயற்கையாக ஒரு ஆணை நம்பி தான் பெண் இருக்கிறா அப்படின்னு காமிக்கிறாங்க. அந்த காலகட்டம் மாறிட்டு வருது. இன்றைய கார்ப்பரேட் யுகத்தில், நுகர்வு கலாச்சார யுகத்தில் சில விஷயங்கள் ஆண் பெண் சமத்துவத்தை நோக்கியும் தள்ளுது. கருத்தியல் ரீதியாக அவங்க ஈக்குவாலிட்டி பேசுகிறாங்களோ இல்லையோ, இன்றைய சூழல் ஆண் பெண் இருவருமே எழுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆணை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரியான நிலை இன்றைக்கி யதார்த்தத்தில் இருக்கிற போது சினிமாவில் மட்டும் ஆம்பளை டாமினேட் பண்ணுற மாதிரி, என்னதான் இருந்தாலும் ஆம்பளைக்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கணும், என்னதான் இருந்தாலும் தாலி தான் வசதி, கற்பு, இந்த மாதிரி விஷயங்களை சினிமாக்களை செயற்கையாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் இன்றைய புது புதிதாக வரக்கூடிய படைப்பாளிகள் அதை உடைக்கிறாங்க. அந்த விதத்தில் சினிமாங்கிற கான்செப்ட்லேருந்து விலகி இந்த ஆல்பம் மாதிரி சாங்கில் இவ்வளோ பெரிய விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்கங்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயே சொல்கிறாங்க, பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிறாங்க. ஆகவே ஏற்கனவே இருக்கக்கூடிய சிஸ்டத்தை கான்செப்டை மாற்றுறாங்க. சினிமாங்கிற தொழில்லையும் அந்த சினிமா எடுக்கிற ஃபார்மட்டும் மாறுது, ஆல்பமாக மாறுது, டைம் சுருங்குது, சொல்லுகின்ற விதம் வடிவங்கள் மாறுது. அதுவும் நல்லா அப்டேட் ஆகி நல்லா வந்திருக்கிறது நல்ல விஷயந்தான். ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் காதலிக்கிறதையும் அழுகிறதையும் சண்டை போடுறதையும் படுக்கிற காட்சியும் மூணு மணி நேரமாக சினிமாவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவ்வளோதாயா? பார்த்தாங்க, சந்திச்சாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு, பிரிய போனாங்க, அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. இது ஒரு அழகாக ஒரு பாடலில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். குறிப்பாக இந்த காலத்து பசங்களுக்கு, இந்த டூ கே கிட்ஸ்க்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தொன்று வயசு பசங்க பொண்ணுங்க பழகும்போது, ஒரே ரூமில் தங்கியிருக்கும் போது, அந்த பேரண்டல் கேர்லேருந்து தனியாக வரும்போது பையனுக்கும் பொண்ணுக்குமான வித்தியாசம் என்னென்னலாம் வரும், அல்லது இந்த பசங்க எதுலலாம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. குறிப்பாக வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வந்து அந்த டாய்லெட்டை சரியாக மூடாமல் போவாப்பில், அதுலேருந்து பிரச்சனை தொடங்குற மாதிரி அதை தொடங்குவாங்க.
அப்புறம் ஒரு கதவை மூடும் போது இருக்கிற சத்தம், ஒரு ஃபோன் பேசும்போது அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், அதை பார்க்காம இருக்கிறது, இதில் இன்னைக்கா இன்னைக்கு பிரச்சனையாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்கிறது, மெசேஜை பார்க்காம இருக்கிறது, ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறது, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஏதோ ஒரு நினப்பில் ஃபோன் பேசிட்டே வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படியே போயிட்டு அப்படியே அதை மூடாமல் போகிறது, இல்லை தண்ணி சரியாக தண்ணி ஊற்றாமல் போகிறது, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் நம்ம பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஐடி ஐடி ப்ரொஃபஷன்லேருந்து பெரிய பெரிய ஆம்பளைங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. பொதுவாக அந்த பசங்க வெளியே பார்க்க தோற்றத்தில் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இஷ்யூலேருந்து பல்வேறு இஷ்யூ அவனுக்கு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்கிறது ரொம்ப ஆரோக்கியமானது. பொதுவாக ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் நல்லவங்களாக காமிக்கிறவங்களுக்கு பலகீனங்களே இல்லாத மாதிரி காமிப்பாங்க, அவங்க அப்படியே பெரிய நல்லவங்கங்கிற மாதிரி. ஆனால் அப்படி ஒரு குரூப் இல்லை. ஒருத்தருடைய ஆட்டிடியூடுங்கிறது இன்னொருத்தருக்கு இரிட்டேட் பண்ணுங்கிறத இந்த விஷயத்தில் இந்த டூ கே கிட்ஸ்க்கான பிரச்சனை எதுலெல்லாம் வரும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தில் ஒரு ஹீரோவாக காமிச்சாலும் வெஸ்டர்ன் டாய்லெட் இஷ்யூலேருந்து இவ்வளோ மேட்டர்ஸ் இருக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் பழகிறதுக்கு திருமணம் பண்ணிக்கிறது பிரச்சனை வரதுல இவ்வளோ மேட்டர்ஸ் இருக்குது. அதுவும் டூ கே கிட்ஸ் இன்றைய யுகத்தில் எதையெல்லாம் பிரச்சனை வரக்கூடிய வடிவங்கள், computer, laptop, WhatsApp, phone, western toilet, இதெல்லாம் கூட ஒரு ஆண் பெண் பிரிவுக்கு காரணமாக இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்கேருந்தெல்லாம் வரும்? ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேருமே கனவுகளோடு இருக்காங்க, வேறு வேறு உலகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி இது இதையெல்லாம் எப்படி இந்த ஆண் பெண் உலகம் சமாளிக்க போகுதுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நான் தான் சொல்கிறேன், இது பெரிய புரட்சி ஏற்படுத்தலை, கேம்பெயின் பண்ணலை, பட் இந்த ஃபார்மேட் it's okay. இந்த ஃபார்மேட் வந்து கண்டினியூ ஆகணும்னு பார்க்குறேன். இந்த இந்த ஒரு குறுகிய வடிவத்தில் ஒரு லவ்வையோ செக்ஸையோ அன்பையோ புரிதலின்மையோ இன்றைக்கி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையோ இப்படி ஒரு ஷார்ட்டாக சொல்கிறது, ஒரு பாடல் மூலமாக சொல்கிறது, இந்த பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணியிருப்பது, இதெல்லாம் பிரச்சனைகளாக இருக்குன்னு பேசியிருப்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். kamalahaasan அவர்கள் இந்த முன்முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஒரு புதுமையை எப்பவும் செய்யக்கூடிய kamalahaasan இதுலேயும் புதுமையை செஞ்சிருக்கிறாரு. அவர் வரிகளை எழுதியிருக்கிறார். அவர் ஒரு அறுபது எழுபதை நெருங்கக்கூடிய ஒரு நபர். இன்றைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது பசங்களுக்கான மனநிலை, புரிதல், காதல், காமம், அவர்களுக்கான இதை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஏஜ்டு சீனியர் பர்சன்லேருந்து ஒரு பக்குவத்துடன் இதை அணுகியிருக்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். பலர் வந்து lokesh கனகராஜ் சுருதி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, கட்டிப்பிடிக்கிற மாதிரி காட்சிகள் வருது, அப்பாவே இப்படி அனுமதிக்கலாமாங்கிறாங்க. பட் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கொஸ்டினாகவே படல. சினிமாவில் கவர்ச்சி இருக்குது, ஆபாசம் இருக்குது, அதில் தான் பொண்ணு சினி ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் பொண்ணுக்கு மட்டும் எப்படி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்க முடியும்? அதனால் எனக்கு அந்த மாதிரியான விமர்சனங்கள் வருவது, lokesh என்ன சுருதியோட நெருக்கமாக இருக்கார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியல. கமலா தேட்டருக்குள்ளே போகிறாங்க, கமலா தேட்டர் கிளைமேக்ஸ் முடியும் போது இவங்களுக்கும் கிளைமேக்ஸ் வந்து ஒரு புரிதலோடு வராங்க. ஒரு படம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே லைஃப்பை வந்து தீர்மானிச்சிடலாம், லைஃப் எப்படின்னு சொல்கிறது கமலா தேட்டர்லேயே சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல கான்செப்ட். பேச வேண்டிய அரசியல், ஒரு ஆண்மைய தன்மையிலிருந்து குடும்பம், காதல், திருமணங்கிறத பார்த்து வந்த தமிழ் சினிமா இப்போ சினிமாங்கிற கான்செப்ட்லேருந்து ஆல்பம்னு வருது, ஷார்ட் ஃபிலிம்னு வருது, ஓடிடின்னு வருது. அதே மாதிரி கதை கருவிலையும் மாற்றத்தை கொண்டு வருது. முழுக்க முழுக்க மேல் சாவனிஸ்டாக இருந்தது இன்றைக்கி ஜெண்டர் பயஸ் இல்லாமல் ஆண் பெண் சமத்துவம் குறித்து பேசுது, பெண் பார்வையிலிருந்து பேசுது, ஆண் பெண் சமத்துவம் இன்றைய டெக்னிக்கல் உலகத்தில் என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறதுங்கிறது குறித்தெல்லாம் பேசுது. அதுக்கு இது ரொம்ப அழகாக ஒரு பியூட்டிஃபுல் போயம் மாதிரி இந்த ஆல்பம் இருக்குது. இது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதனால் இனிமேல் அப்படிங்கிற அந்த ஆல்பம் வந்து இனிமேல் இனிமே ஒரு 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 ஆம்பளையை மையப்படுத்தி, இந்த குடும்பங்கிற அமைப்பை மையப்படுத்தி, சாதி சடங்குகளை மையப்படுத்தி இந்த திருமணம் காதல்ங்கிற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடாது, அதையெல்லாம் கடந்து இந்த உலகம் வந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத காண்பித்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரியான விஷயங்கள், புதுமையான விஷயங்கள் சினிமாவினுடைய வடிவத்திலும் உள்ளடக்கத்திலும் மாறி வருவதுங்கிறத நாம் அனைவரும் பாராட்ட வேண்டிய விஷயமா Jeeva Cinema பார்க்குது. இது போன்ற பல்வேறு வித்தியாசமான நிகழ்ச்சிகள், தொகுப்புகள், பார்வைகள், விமர்சனங்கள் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.